வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி தற்போது அதிரடியாக அவருடைய காரில் கட்டுக்கட்டாக கருப்பு பணம் வைத்திருந்தது அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காங்க. அமைச்சர் உதயநிதி தன்னுடைய காரில் என்ன காரணத்திற்காக கட்டுக்கட்டாக கருப்பு பணத்தை எடுத்து சென்றிருக்கிறார்? அப்படி என்ன அவசியம் வந்தது? இந்த கருப்பு பணங்கள் அனைத்தும் கட்சி பணமா இல்லை இவருடைய சொந்த பணமா அப்படின்றத பற்றியும், இந்த பணம் என்ன காரணத்திற்காக கொண்டு செல்லப்பட்டது, எங்கு கொண்டு செல்லப்பட்டது அப்படின்றத பற்றினா இந்த ஒரு காணொலியை நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதி கைதும் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றியும் இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் நமது வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, நமது வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியின் காரில் கட்டுக்கட்டாக கருப்பு பணத்தை சென்றிருக்கிறார். என்ன காரணத்திற்காக கொண்டு சென்றிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். தற்போது அமலாக்கத்துறையிடம் அம ஜாஃபர் சா போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்து விட்டார். மீதி இருக்கிற எவ்வளவு கோடி பணங்கள் நாங்கள் இதுவரை சம்பாதித்தோம், எத்தனை பேர் இதில் கூட்டாக சேர்ந்து வேலை செய்தோம், வெளிநாடுகளுக்கு எவ்வளவு போதைப் பொருட்களை கடத்தினோம் என்று அமலாக்கத்துறையிடம் போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்து விட்டார். இதன் அடிப்படையில் கரு பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் கொச்சி அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் பதுக்கி வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ஒரு வாக்குமூலமாக கிடைத்தது. இந்த வாக்குமூலத்தை கேட்டறிந்த அமைச்சர் உதயநிதி உடனடியாக அதை அப்புறப்படுத்த தான் தற்போது காரில் இந்த பல கோடி ரூபாய் கருப்பு பணத்தை மறைப்பதற்காக கொண்டு சென்றார். அதிரடியாக அமலாக்கத்துறையிடமே சிக்கிவிட்டார். ஸோ அதை பற்றின தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பேசலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.